ஹாய் கைஸ், நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னன்னா rhythm படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நைன்டி காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த படம் பார்த்துருப்பீங்க. டூ கே கிட்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா உலகம் போகிற ஸ்பீடுக்கு வந்து நிறைய பேர் வேகமாக ஓடிட்டே இருக்காங்க. பணம் சம்பாதிக்கணும், வீடு ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் போட்டு வேலை பார்க்குற இடத்துலயே வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபீல் குட் மூவி படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா rhythm படத்தை வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா பிரேமம், ஆட்டோகிராஃப் நிறைய ஃபீல் குட் மூவிலாம் இருக்குது. இருந்தாலும் இந்த படத்தில் என்ன அப்படின்னா ஒரு புதுசாக வந்து ஒரு கதை வந்து இருக்கும். ஏன்னா நான் வந்து நைன்டி கிட்ஸில் கேடிவியில் அந்த படம் போட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் எனக்கு பார்க்கும்போது புரியல. ஆனால் இப்போ பார்க்கும்போது எனக்கு அந்த படம் வந்து புரியுது. நான் ஒரு நைன்டி கிட்ஸாக ஒரு முப்பது ஏஜில் ஒரு முப்பது வயசு ஏஜ் ஆகும்போது தான் எனக்கு இந்த படம் வந்து புரியுது. ஏன்னா அர்ஜுன் சார் கேரக்டர் வந்து எனக்கு அப்போ புரியல, என்னடா படம் ஸ்லோவாக அப்படியே போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்துக்கு இப்போ பார்க்கும்போது வந்து படத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கும். மணிவண்ணன் காமெடியெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஏன்னா ஏ ஜோக்ஸாக இருக்கட்டும், இல்லை அவர் பேசுகிற விதமாகட்டும், அவர் சொல்கிற ஸ்டோரியாக இருக்கட்டும், அப்போவே வந்து அவர் நிறைய ஸ்டோரியில வந்து படத்தில் சொல்லியிருக்காரு. அர்ஜுன் சாருக்கும் அந்த மணிவண்ணனுக்கும் உள்ள பாண்டிங்கு, மீனா மேடத்துக்கும் அர்ஜுன் சாருக்கும் உள்ள ஒரு பாண்டிங்கு, ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி ஒரு புரிதல் இருக்கும், ஒரு எப்படி ஒரு பொண்ணு வந்து தப்பான பார்வையில பார்ப்பாங்க, இதெல்லாம் வந்து அழகா வந்து இந்த படத்துல வந்து நரேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த படத்தை வந்து நான் சஜஸ்ட் பண்றேன். படத்துல எல்லா விதமான உணர்வுகளையும் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல அப்பா, அம்மா, மாமியார், மருமகள், பையன், இவங்களுக்குள்ள பாண்டிங்லாம் எல்லாமே வந்து அழகா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் பண்ணும் இந்த படம் வந்து. ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பாட்டில் தான் ஒரு பெண்ணோடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய வகையில தான் அந்த பா படமே வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா பாட்டு வந்து அவ்வளோ அழகா அந்த வரிகள் வந்து அப்படியே நமக்கு அழகா உணர்த்தும். ஒரு பெண் வந்து தனியா இருந்தா என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும், ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வந்து இடைப்பட்ட தூரம், அவங்க புரிஞ்சுக்கிறது, அவங்க தப்பான பார்வை, நட்பு, காதல், இது எல்லாமே வந்து படத்துல இருக்குங்க. இந்த படம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. டூ கே கிட்ஸா இருந்தீங்கன்னா பொறுமையா உட்காந்து படம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா படம் கண்டிப்பா பாருங்க. படத்தோடைய ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அர்ஜுன் சார் வந்து பாம்பேல இருந்து ஷிஃப்ட் பண்ணி வருவாரு. இவர் ஒரு கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. மீனா மேடம் வந்து பேங்க்ல வந்து ஒரு எம்ப்ளாயே வேலை செய்வாங்க. ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போறதுக்கு ட்ரெயின்ல தான் மீட் பண்ணி ஆகணும். அந்த ட்ரெயின் ஸ்பாட்ல தான் வந்து மீட் பண்றாங்க. அர்ஜுன் சார் வந்து ஒரு சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்க வந்து அமௌண்ட் போட போவாரு. அப்பதான் மீனா மேடம் வந்து பாத்துக்குவாங்க. ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்து ஒரு பாண்டிங் வந்து தொடரும். சில பல சண்டைகள்லாம் இருக்கும். அந்த சண்டைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நட்பு வந்து தொடரும். அந்த நட்பு மூலியமா தான் அவங்களுக்கு என்னாச்சு, இவங்களுக்கு என்னாச்சு. ஆக்சுவலாக வந்து ராஜா ராணி கதை பார்த்துருப்பீங்களா, நயன்தாராவுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். அதே மாதிரி ஆர்யாவுக்கு வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஸ்டோரி இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்டோரியில வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டு பேர்த்துடைய காதலையும் வந்து சொல்லி முடிக்கும் போது அந்த பிஜிஎம் வரும் பார்த்தீங்களா, அப்பதான் வந்து காதுக்கு இனிமையா வந்து அந்த பிஜிஎம்மோட அந்த படம் பார்க்கும்போது வந்து நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நீங்கள் லவ் பண்ணுறீங்க, ஒரு முப்பது வயசு தாண்டிடுச்சுன்னா நைன்டி கிட்ஸாக இருக்கீங்க, கல்யாணம் ஆகலை, ஒரு பொண்ணுகிட்ட பேச பயப்படுறீங்க, இந்த மாதிரி தயக்கம், கூச்சம், சுபம் இதெல்லாம் இருந்தாக்கா அந்த படம் கண்டிப்பாக பாருங்கள். இந்த படத்தில் வர பாட்டாக இருக்கட்டும், அந்த பிஜிஎம் ஆகட்டும், இப்போ நீங்கள் ஒரு வேற ஒரு உலகத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணி போவீங்க. அதெல்லாம் கேட்கும் போது அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிற எல்லாத்துக்கும் பாய்.